யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பத்திரகாளி கோவிலடியை பிறப்பிடமாகவும் கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னம்பலம் குணலேந்திரன் அவர்கள் 24-7-2024 புதன்கிழமை அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு இளைய மகனும், காலம் சென்றவர்களான காசிப்பிள்ளை நாகரட்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பத்மராணி அவர்களின் அன்பு கணவரும், துஷ்யந்தன், தர்ஷிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மாயாசோதி, விமலேந்திரன், கமலசோதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கௌசிகா, பேர்கன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், மித்ரா, ஆதிரை, அபிஷா ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.